அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் சேனலை பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தாருக்கு, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒருபோதும் வீணாய் திரும்புகிறது இல்லை. இந்த வார்த்தைகளில் ஜீவன் இருக்கிறது. அதை நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொருவரோடு கூட இந்த வார்த்தைகள் பேசும், விடுதலையை தரும், சமாதானத்தை தரும். இந்த விசுவாசிங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாளின் தியானத்திற்கு என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 44வது வசனம். ஒரு அருமையான ஆண்டவருடைய ஆலோசனை, அருமையான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னா, உங்களை பகைக்கிறவர்களுக்காக நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்தில் சொல்றார். இயேசு செய்த பிரசங்கங்களிலே இந்த மத்தேயு 5, 6 அதிகாரங்கள், 7 அதிகாரங்கள் ரொம்ப முக்கியமான வசனங்கள். எப்படிலாம் நம்ம இந்த உலகத்தில் நடக்கணும் ஆண்டவருடைய பிள்ளைங்கன்னு சொல்லி இயேசுனுடைய போதனைகள். இதில் ஆண்டவர் சொல்லுகிறது, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணுங்கன்னா, ஆண்டவரே இவங்களை நிந்திக்கிறாங்க, அவங்க கெட்டு போயிடணும், அவங்க ஒளிந்து போயிடணும், என்னை துன்பப்படுத்துகிறவங்க இல்லாமல் போயிடணும், அப்படி ஜெபம் பண்ணக்கூடாது. ஆண்டவரே என்னை நிந்திக்கிறாங்கல்ல, அவங்கள ஆசீர்வதிங்க. ஆண்டவரே எங்களை நிந்திக்கிறவர்களை பலப்படுத்துங்க, அவங்களுக்கு எந்த விதமான காரியங்களும் நடைபெறாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணணும். ஏன்னு சொன்னால், உங்களை நிந்திப்பதனால அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வந்துடக்கூடாதுன்னு நீங்கள் ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களை மாற்ற ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவங்களே மனம் திரும்புவாங்க. அவங்க மனம் திரும்பி உங்களுடைய வந்து உங்ககிட்ட வந்து உனக்கு விரோதமாக நான் இதெல்லாம் செய்தேன்னு சொல்லி சொல்லுகிற நாட்கள் கண்டிப்பாக வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா உங்க மனதுக்குள்ள ஒரு தெய்வீக சமாதானத்தை ஆண்டவர் தருவார். ஐயோ, அவங்க என்னை பற்றி இவ்வளோ தப்பாக பேசிட்டாங்களே, தவறாக பேசிட்டாங்களே, எனக்கு விரோதமாக காரியங்களை செய்கிறாங்களே என்று சொல்லி நம்ம அதையே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சமாதானம் கெட்டுவிடும். நீங்கள் சமாதானத்தை இழந்து போவீங்க. நிறைய குழப்பங்கள், வேதனைகள் பிசாசு உங்களுடைய இருதயத்துக்குள்ளே வந்துடுவான். ஆனால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னை நிந்திக்கிறாங்க, என்னை துன்பப்படுத்துகிறாங்க, எனக்கு விரோதமாக காரியங்களை செய்கிறாங்கப்பா, அவங்கள ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. இதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற காரியங்கள். இயேசு அந்த கெத்செமனே தோட்டத்தில் என்ன இயேசுவை பிடித்த உடனே அவருடைய சீஷரில் ஒருத்தன் அந்த போர்ச்சேவகனுடைய காதை வெட்டுறான். ஆனால் இயேசு அந்த இடத்துல அற்புதத்தை செய்கிறார். ஏன்னு சொன்னால், துன்பப்படுத்துகிறவர்களையும் நேசிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறவர் நம்முடைய கர்த்தர். ஆகையினால நீங்கள் துன்பப்படுத்துகிறாங்க, வேதனைப்படுத்துகிறாங்க, எனக்கு விரோதமாக எழும்புறாங்கன்னு சொல்லி கவலைப்பட்டு உங்களுடைய சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அவங்கள பிளஸ் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. உங்கள் இருதயத்தில் ஆண்டவர் ஒரு தெய்வீக சமாதானத்தை தருவார். அவர்களாகவே உங்களுடைய பக்கமாக வருகிற நாட்களை ஆண்டவர் உருவாக்கி தந்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? இந்த வசனங்களை விசுவாசிங்க. ஆண்டவர் விரும்புகிற கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறோம்ப்பா. நீங்க சொன்ன கட்டளைகளுக்கு, உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய எங்களுக்கு வேண்டிய பலத்தை தாங்கப்பா. எங்களை துன்பப்படுத்துகிறவங்க, நிந்திக்கிறவங்க, வேதனைப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு நல்ல இருதயத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.